Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். garuda puranam குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கருட புராணத்தை பொறுத்தளவில் அது முழுக்க முழுக்க ஒரு மாபெரும் அறநூல் என்பதை போன்ற ஒரு உணர்வை தான் அது நம்ம தொடர்ந்து வாசிக்கிற பொழுது அது நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதில் சில விஷயங்களை ரொம்ப தெளிவாகவே வரையறுத்து சொல்லுகிறது. அதாவது நம் வாழ்க்கையானது நமக்கு பின்னாக தொடரப்பட வேண்டும், நம்ம சந்ததி நமக்கு பின்னாக தொடரப்பட வேண்டும். நாம் அதற்காக தான் எல்லோருமே ஒரு புத்திர சந்தானம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் நம்மளுடைய கர்மா முன்வினை பயன் காரணமாக சிலருக்கு புத்திர சந்தானம் கிடைப்பதில்லை, பிள்ளைகள் இருப்பதில்லை, அந்த மாதிரியான சூழல் வரும். அதனால்தான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, அப்படி குழந்தை இல்லாதவர்கள் உடனடியாக ஒரு குழந்தையை தத்து எடுத்துப்பாங்க. அவங்களுடைய அண்ணன் தம்பி வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் இருக்கிற வீட்டில இருந்து இன்னொரு குழந்தையை தத்து எடுத்துக்கொண்டு தன்னுடைய பிள்ளையாகவே சிறு வயதிலிருந்தே வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குழந்தை இவர்களுடைய மகனாக மகளாகவே வளரும் அப்படிங்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு சந்ததி இல்லையோ, யாருக்கெல்லாம் வாரிசு இல்லாமல் அவர்களுக்கு இறுதி சடங்குகள் செய்ய முடியாமல் போகிறதோ அவர்களெல்லாம் புத் என்கிற நரகத்திலே விழுவார்கள் என்று garuda puranam சொல்லுது. அதனாலதான் அந்த நரகத்தில் விழாமல் காப்பாற்றுகிறவன் தான் புத்திரன், புத்திரி. எது அப்படி அந்த புத் என்கிற நரகத்திற்குள்ள நாம நுழையாமல் இருக்கணும்னு சொன்னா நமக்கு ஒரு வாரிசு வேணும். நமக்காக இல்லை என்றாலும், நம் பயாலஜிக்கலாக நம் மூலம் இல்லை என்றாலும், யாரோ ஒருவரை நாம் முறைப்படி தத்தெடுத்துக் கொள்வதன் மூலம் நம்மளுடைய வாரிசாக மாற்றிக்கொள்ளலாம். இப்படி வாரிசுகள் எடுப்பது என்னமோ பலர் என்ன நினைக்கிறாங்க, சொத்துகளுக்கு வாரிசாக மாற்றுகிறார்கள். நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கு யாரோ ஒருத்தருக்கு நாம சம்பாதிச்சதெல்லாம் சேர்த்ததையெல்லாம் கொடுத்துட்டு போகணுங்கிறதுக்காக தான் வாரிசு அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி அல்ல. நமக்கு பின்னாக நம் அடுத்த வாழ்க்கைக்கு தேவையான சடங்குகளை செய்வதற்கு ஒருத்தர் வேணும். இல்லை என்று சொன்னால் மரணத்திற்கு பின்பு அந்த ஆன்மாவிற்கு செய்யப்பட வேண்டிய கர்மங்கள் எல்லாம் செய்யப்படாமல் விட்டு போகும். அதற்கு பிரேத ஜென்மம் வாய்க்கும். இதை நாம ஏற்கனவே நாம போன முறை பார்த்தோம். பிரேத ஜென்மம் யார் யாருக்கெல்லாம் வாய்க்கும்னுட்டு, யாருக்கெல்லாம் கர்மம் செய்யப்படவில்லையோ, யாருக்கெல்லாம் சம்ஸ்காரம் முறையாக செய்யப்படவில்லையோ, யாருக்கு அந்த இறுதி சடங்குகள் ஓராண்டுகளும் செய்ய வேண்டிய அந்த கர்மா காரியங்கள் செய்யவில்லையோ அவர்களுக்கு இந்த பிரேத ஜென்மம் வாய்க்கும் அப்படிங்கிறதான் garuda puranam சொல்லுகிறது. இதற்கு ஒரு கதையையும் பகவான் விஷ்ணு கருடனுக்கு சொல்லுகிறார். ஒரு தேசத்தினுடைய மகோதயம் அப்படிங்கிற தேசத்தினுடைய ராஜா, அவனோட பேரு பப்ருவாகனன்னு பேரு. அவன் திரேதாயுகத்துல வசிக்கக்கூடிய ஒருவன். அந்த திரேதாயுகத்துல அவன் அற்புதமான தன்னுடைய அறத்தோடு அந்த ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். ஒரு முறை அவன் காட்டுக்கு வேட்டையாடுகிறதற்கு தன்னுடைய படைகளோட போறான். ராஜா வேட்டைக்கு போனா கூடவே படைகள் எல்லாமே போகும். ஆனால் அன்றைக்கு அவன் வேட்டைக்கு போகும்போது அந்த காட்டுக்குள்ள காணாம போயிடுறான்.
எல்லாரும் தேடுறாங்க, அவனை கண்டுபிடிக்க முடியல. ஆனா பப்ருவாகனன் எங்க உள்ள போனான், எப்படி தொலைந்து போனான் என்பதும் தெரியல. பப்ருவாகனனும் திகைச்சு போயிருக்கிறான். ஒரு காட்டு பகுதிக்குள்ள திகைச்சு போயிருக்கிறான். அங்க ஒரு மானை பார்க்கிறான். அந்த மானை வேட்டையாடுறதுக்காக அம்பு விடுறான். அந்த மானை அந்த அம்பும் தாக்கிடுது. ஒரு இடத்துல சுருண்டு விழுந்துடுது. இவன் பின்னாடியே ஓடி போறான். அந்த மானை எடுக்கலான்னு போனான். அவன் பக்கத்துல போன உடனே அந்த மான் எழுந்து ஓடிடுது. ஒரே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அம்பினால அடிபட்டாச்சு, சுருண்டு விழுந்தது. திரும்ப இவன் அருகில போன உடனே அது கிளம்பி ஓடி போகுது அப்படின்னு சொன்னா இதுல ஏதோ மாயம் இருக்குன்னு நினைக்கிறான். அந்த மானை தேடிக்கொண்டு அவன் வேகமாக உள்ளே போகிறான். இன்னும் அடர்ந்த காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறான். அவனுக்கு அங்கிருந்து எப்படி வெளியில போகணும்னு தெரியல. சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லாமே எப்படி இருக்கு, பெரிய பெரிய மரங்களாக இருக்கிறது. ரொம்ப திகைத்து போய் நிக்கிறான். எந்த இடத்துக்கு போறதுன்னே அவனுக்கு தெரியல. அப்போ அங்கு பயங்கரமான சத்தங்கள் கேட்கிறது. நிறைய காட்சிகள் அவனுக்கு தெரியுது. அது என்னென்ன காட்சிகள்னா எல்லாமே பிரேத ஜென்மங்கள் எடுத்த அந்த பிரேதங்களாக இருக்குது. அந்த நிறைய அந்த பிசாசுகள் எல்லாம் அங்க சுத்தி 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 வருது. அதெல்லாம் ஓன்னு அலறுது. இவன் அதை பார்த்து பயந்துகிட்டே இருக்கான். ஐயோ எங்கேயோ வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் அலறக்கூடிய அந்த சமயத்துல அவன் பக்கத்திலேயே ஒரு பிரேதம் வந்துடுது. அந்த பிரேதம் வந்து அவனோட பேசுது. அந்த ராஜாக்கு ஒரு பெரிய நடுக்கம், அடடா பிரேதம் வந்துருச்சே, நம்மளை என்னமோ செய்ய போகுதேன்னு. ஆனா அந்த பிரேதம் அவனோட பேசுனது. ராஜா, நான் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்து போனேன். 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக இறந்து போனேன். எனக்கு கர்மா காரியங்களை செய்வதற்கு என்று வாரிசே இல்லாமல் போயிற்று, யாருமே இல்லை. அதனால நான் இன்னும் பிரேத ஜென்மத்திலேயே இருக்கிறேன். நீங்கள் இந்த தேசத்தின் ராஜா, அப்படியானால் எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் தலைவன். நீங்க எனக்காக கர்மா காரியங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த பிரேத ஜென்மம் சொல்லுது. அப்போது அந்த ராஜாக்கு பயங்கர சந்தேகம், எப்படி ஒரு பிரேதம் எப்படி பேச முடியும்? நீ பிரேதம்னு நீ சொல்ற, ஆனா எப்படி பேச முடியுது உன்னால அப்படின்னா, உடனே அது பதில் ஒன்று சொல்லுது. இல்ல, நான் வாழ்கிற காலத்துல கொஞ்சம் நல்ல காரியங்களை செய்திருக்கிறேன், தர்ம காரியங்களை செய்திருக்கிறேன். ஆனால் எனக்கு கர்மா காரியங்களை செய்யாததுனால என்னால இந்த பிரேத ஜென்மம் நீக்கப்பட முடியவில்லை. அதனால நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய புண்ணியத்தின் பலனாக நான் இப்போ உங்களை பார்த்தேன், உங்களோட பேசுகிறேன், நீங்கள் எனக்கு இந்த கணத்துல உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. கூடவே என்ன பண்ணுது, ஒரு அற்புதமான ஒரு ரத்தனத்தையும் அவனுக்கு கொடுக்குது. இந்த ரத்தனம் வந்து விலை மதிக்க முடியாத ரத்தனம், இதை நீ வச்சுக்கோ, வச்சுக்கிட்டு அதுக்கு பதிலாக எனக்கு என்ன பண்ணு, கர்மா காரியங்களை செய்து கொடுன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நிறைய சந்தேகங்களை அந்த ராஜா கேட்கிறான் அந்த பிரேதத்துக்கிட்ட. எப்படி ஒரு மனிதனுக்கு வந்து மரணத்துக்கு அப்புறம் ஏன் பிரேத ஜென்மம் கிடைக்குது, அது நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும், எல்லாவற்றை கேட்கிறான். எல்லாவற்றுக்குமான பதில்களை அந்த பிரேதம் சொல்லுது. அதாவது ஒரு நாராயண பலி அப்படின்னு சொல்லி ஒரு சடங்கு இருக்குது. அந்த சடங்கை கட்டாயமாக செய்வார்கள். விஷ்ணு, ருத்ரன், யமன் மற்றும் பிரம்மனை ஆவாகனம் செய்வார்கள். கிழக்குல வந்து வைக்கக்கூடிய கும்பத்துல விஷ்ணுவையும், மேற்கில் வைக்கக்கூடிய கும்பத்துல பிரம்மனையும், தெற்கில் வைக்கக்கூடிய கும்பத்துல யமனையும், வடக்கில் வைக்கக்கூடிய கும்பத்துல ருத்ரனையும் ஆவாகனம் பண்ணி நடுவுல பிரேத ரூபம் ஒன்றை செய்து வைத்து புருஷ சூக்த பாராயணம் செய்வார்கள், மந்திர ஜபங்கள் எல்லாம் செய்வார்கள். அப்படியெல்லாம் செய்து தான தர்மங்கள் செய்கிற பொழுது இந்த பிரேத ஜென்மம் நிச்சயமாக நீங்கிவிடும் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த நாராயண பலியை மகாராஜா என்ன பண்றாரு, அரண்மனைக்கு போன உடனே செய்யறாரு. இந்த பிரேதம் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு விலகி போயிடுது. அவர் விலகி போன உடனே படை வீரர்கள் எல்லாம் ராஜா கிட்ட வந்துடுறாங்க. ராஜா மறுபடியும் அரண்மனைக்கு போறாரு. அங்க போய் அங்க இருக்கக்கூடிய புரோகிதர்கள்ட்ட சொல்லி நாராயண பலி அப்படிங்கிற அந்த சடங்கை செய்வதன் மூலம் அந்த பிரேத ஜன்மமானது மோட்சத்தை அடைந்தது அப்படிங்கிறத பகவான் விஷ்ணு யார்கிட்ட சொல்றாரு, கருடன் கிட்ட சொல்றாரு. இந்த சம்பவத்தை படிக்கும்போது எனக்கு மகாபாரதத்துல இருக்கக்கூடிய ஒரு சம்பவமும் நினைவுக்கு வருது. மகாபாரதத்துல ஜரத்காரு அப்படின்னு ஒரு ரிஷி, அவன் இளம் வயதிலிருந்தே அவன் வந்து பிறப்பிலேயே ஞானவான். அவன் ஞானம், உண்மை, கடவுள், பிரம்மம் இப்படி தேடிக்கொண்டே தெரியக்கூடியவனை ஒழிய அவனுக்கு இந்த உலக வாழ்க்கையில எந்த அக்கறையுமே இல்லை. இப்படி அவன் எந்த லோகத்துக்கு வேணா சஞ்சாரம் செய்வார். அவர் வாட்டு போய்கிட்டே இருக்கிறார். ஒரு இருட்டான ஒரு பாதையில போகிறார். அப்படி போகிற பொழுது ஒரு பெரிய கூக்குரல் கேக்குது. எங்களை யாரும் காப்பாத்தல, நாங்கெல்லாம் வந்து இருளான நரகத்துல விழப்போறோம், காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு ஏராளமானவர்கள் கத்துறாங்க. அப்போ அந்த ஜரத்காரு ஒரு நிமிஷம் நின்னுட்டாரு. நின்னு யாரு இப்படி எல்லாம் கத்துறது அப்படின்னு பார்த்தால் அங்க நிறைய பேர் வந்து அங்க ஒரு வேர் போல இருக்குது. அந்த வேரை பிடித்து கொண்டு தலைகீழாக தொங்கிக் கொண்டு இருக்கின்றன பல ஆத்மாக்கள். பல ஆத்மாக்கள் அதே போல தொங்கிக்கிட்டு இருக்குது. உடனே ஜரத்கார் கேட்கிறார், நீங்கள் யார், ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை? உடனே அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா சொல்லுது, எங்களுடைய பரம்பரையில் வந்த ஒருவன் என்ன பண்ணல, முறையாக கர்மா காரியங்களை செய்யவில்லை, அதனால் நாங்கள் கடைத்தேற வழி இல்லாமல் இந்த இருளல சிக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே ஜரத்காருக்கு கோவம் வந்துருது. அவன் யார், அவன் எங்க இருக்கிறான்னு சொல்லுங்க, அவனை உடனே தண்டிச்சு அவனை இதெல்லாம் செய்ய வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கடுமையான குரல்ல ஜரத்காரு சொல்றான். உடனே அந்த ஆத்மாக்கள்ல ஒண்ணு சொல்லுது, அது வேற யாருமே இல்லை கண்ணா, நீயே தான். எங்களுடைய மகனுடைய பேர் ஜரத்காரு தான், அவன்தான் எங்களுக்கு முறையாக செய்ய வேண்டியவன், அது நீதான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதை கேட்ட உடனே ஜரத்காருவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. அவரோ ஒரு பெரிய ரிஷி, ஞான மார்க்கத்துல போகக்கூடியவர். அவர் இனிமே திருமணம் செய்து கொண்டு இந்த காரியங்களை எல்லாம் செய்து கடை தேற்றி பாவ புண்ணிய சுழல்ல சிக்கிறதுங்கிறது அவருக்கு விருப்பம் இல்லாத தெரியாத ஒரு விஷயம், அவர் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் வாக்கு கொடுத்துட்டாரு. இப்ப அத்தனை ஆத்மாக்களும் இவர் செய்ய போகிற அந்த கர்மாக்களுக்காக தான் காத்திருக்கின்றன. அப்போ உடனே சொல்றாரு, நான் எப்போது என்னுடைய பெயர் உள்ள பெண்ணை சந்திக்கிறேனோ, என்னோட பேரே இருக்கணும், இவரோட பேரு ஜரத்காரு, ஜரத்காருன்னே பேருடைய பெண்ணை சந்திக்கிறேனோ அப்போ அதை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு. இந்த உலகத்துல நம்ம பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி பேசவே கூடாதுன்னுவாங்க. ஆனா உண்மையிலேயே எப்பவுமே நாம பேசும்போது ஜாக்கிரதையாக தான் பேசணும். ஏன்னா எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் மறைந்து இருந்து இந்த தகவலை கேட்ட ஒரு கந்தர்வன் என்ன பண்றான், போய் நர்மதா அப்படிங்கிற பாம்பினுடைய இந்த தகவலை சொல்லிடுறான். ஏன்னு சொன்னா அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட பேரு ஜரத்காரு. அவங்க இந்த குலத்தில் வந்தவர்கள் எல்லாம் காப்பாற்றுவதற்காக அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுமாறு ஜரத்காரு கிட்ட கேட்கிறாங்க. ஜரத்காருக்கும் அப்பதான் புரியுது, இதுதான் இறைவனுடைய சங்கல்பம், நாம இதை செய்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரே உள்ள அந்த ஜரத்காருங்கிற அந்த நாகர்குல பெண்ணை திருமணம் செய்துகிட்டான். தான் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்தான். அந்த ஆன்மாக்கள் எல்லாம் கர்மாக்கள் கழிந்து மோட்சத்துக்கு சென்றது அப்படின்னு மகாபாரதத்துல ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் இருக்குது. இது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமானது. ஏன்னா இந்த ஜரத்காருவை பின்பற்றி தான் பல விஷயங்கள் மகாபாரதத்துல வருது. அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறான், அவன் தான் ஆஸ்திகன். அவனிடத்துல இருந்து தான் முக்கியமான மகாபாரத கதையே தொடக்கமே அங்கிருந்து தான் தொடங்குது. அதெல்லாம் வேறு விஷயம். இப்போ புத்து என்கிற நரகத்தில் விழாமல் இருப்பதற்காக தான் எல்லோரும் என்ன பண்றாங்க, தன்னுடைய பிள்ளைகளை போற்றுகிறார்கள். அவன் நம்மகிட்ட இருக்கிற காசு பணத்தை எடுத்துக்கலாம், எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம், ஆனா நமக்கு போகிற வழிக்கு புண்ணியத்தை செய்ய வேண்டும். அப்படி பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவில்லை என்று சொன்னால் அவன் மரணத்திற்கு பின்பு காலசூத்திரம் என்கிற நரகத்தில் விழுவான் என்று garuda puranam சொல்லுகிறது. ஏராளமான நரகங்கள், நிறைய நரகங்களினுடைய பெயர்கள் இருக்கிறது. அதுல முக்கியமா ஒரு 28 நரகங்களினுடைய பெயரை சொல்லி அங்க யார் யாரெல்லாம் விழுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தாமிஸ்ர நரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரகம். அதாவது பிறரினுடைய பொருள், பிறரினுடைய மனைவி, இதையெல்லாம் ஆசைப்பட்டு கவர்ந்து கொள்ளுகிறவர்கள் எல்லாருமே தாமிஸ்ர நரகத்துலதான் போய் விழுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக அந்தாமிஸ்ர நரகம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்தகாரம்னாலே நமக்கு தெரியுது அது ஒரு இருள் வாய்ந்த ஒரு நரகம். இருள்ல போய் போட்டாச்சுன்னா நாம எங்க இருக்கோம், என்ன செய்யறோம், எதிர்க்க யார் இருக்கா, என்ன நடக்க போகுது, என்ன நேரமாகுது, என்ன காலமாகுது, எதுவுமே தெரியாது. மனம் என்ன ஆயிடும், பதறிடும், அப்படியே மனப்பிறழ்வே ஏற்பட்டு விடும். அப்படிப்பட்ட ஒரு இருளான ஒரு நரகத்திற்குள்ளாக நாம யாரெல்லாம் போவாங்க அப்படின்னு சொன்னா, யார் கணவன் மனைவிக்குள்ளாக ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அந்த இருளான நரகத்திற்குள்ளாக தள்ளப்படுவார்கள். அடுத்ததாக ரௌரவம் என்கிற ஒரு நரகம் இருக்கிறது. அந்த நரகத்தை பொறுத்தளவுல பிற குடும்பங்களை வந்து அழித்து அதனுடைய செல்வங்களை கவர்ந்து தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் போய் சேரக்கூடிய நரகம் தான் அந்த ரௌரவம். அதே மாதிரியே மகாரௌரவம் அப்படின்னு இருக்கு ஒரு இது. அங்க பாத்தீங்கன்னா பயங்கரமான மான்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய மான்கள், பெரிய பெரிய கொம்புகளோடு இருக்கக்கூடிய அந்த மான்கள் திரியக்கூடிய அந்த நரகத்துல மோசமான பாவிகள் எல்லாம் அங்கதான் போடுவாங்க. ஏன்னா மான்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மான் மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாலாம் இருக்காது, அடிச்சு தூக்கி பந்தாடிக்கிட்டே இருக்கும். அப்படி வந்து ஒரு திண்டாட்டமான ஒரு இடமாக தான் அந்த மகா ரௌரவம் அப்படிங்கிற நரகம் ஒன்று இருக்குது. எல்லா நரகத்துக்கும் யார் தான் போக போறா? பாவிகள் தான் போக போறாங்க. புண்ணியம் செய்தவர்கள் போக போவதில்லை. புண்ணியம் செய்தவர்கள் இந்த யமபுரிக்குள்ளேயே போகும்போது அவங்களுக்கு அந்த யமபுரி ரொம்ப அழகானதாக இருக்குமா, ரொம்ப சௌமியமாக இருக்குமா, அங்கேயே இருக்கலாமான்னு தோணுமா? அந்த அளவுக்கு ஒரு அமைதியும் சந்தோஷமும் குளுமையும் இருக்கக்கூடிய இடமாக யமபுரி இருக்கும். அதே நரகம் இருக்கக்கூடிய இடம்தான். ஆனா பாவிகளுக்கு இந்த நரகங்கள் எல்லாம் காட்டப்படும், அவர்கள் அங்கே தள்ளப்படுவார்கள். இன்னும் நிறைய நரகங்கள் இருக்கிறது. அந்த நரகங்களிலெல்லாம் யாரெல்லாம் வீழ்வார்கள், அதிலே வீழாமல் இருப்பதற்கு நாம இந்த வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறத garuda puranam சொல்லியிருக்கு. வாங்க அடுத்த பகுதியில அது குறித்து நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.